யாதும் ஊரே யாவரும் கேளீர். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கிறோம்னா, கவுந்தப்பாடி, அதாவது கோபியிலிருந்து ஈரோடு போகிற வழியில் இருக்கிற கவுந்தப்பாடி அப்படிங்கிற ஊருக்கு தாங்க. இந்த ஊரில் அருள் தரும் நீள்நெடுங்கண்ணி அம்மை உடனமர் அருள்மிகு அண்டம் முழுதுடையார் திருக்கோயிலோட மகா கும்பாபிஷேக விழா வருகிற புரட்டாசி மாதம் கடைசி நாளான 31ஆம் தேதி, ஆங்கில தேதி 17/10/2024 வியாழக்கிழமை பார்த்திங்கன்னா சீரோடும் சிறப்போடும் நடக்குதுங்க இந்த கும்பாபிஷேகம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற இடத்துல முன்னொரு காலத்தில் ரொம்ப சின்ன கோயிலாக இருந்ததுங்க. அதை கஷ்டப்பட்டு நிறையா பேர் சேர்ந்து எடுத்து நல்ல ஒரு அற்புதமான மண்டபத்தோட ஒரு கோவிலாக கட்டி போன 12 ஆண்டுகளுக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் பண்ணி அதிலிருந்து தினமும் எல்லா விதமான பூஜைகளும் செஞ்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ராஜகோபுரம் கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டு எல்லாரும் அந்த திருப்பணியை போன 10 வருடங்களுக்கு முன்னாடி ஆரம்பித்தாங்க. இந்த 10 வருடங்களாக சிறிது சிறிதாக கட்டப்பட்டு இப்பொழுது முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டு இரண்டாவது கும்பாபிஷேகமான அடுத்த 12 ஆண்டுகள் கழித்து இப்பொழுது சீரோடும் சிறப்போடு கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இந்த கோயிலை பற்றி சொல்லணும்னா ஃபஸ்ட்டு இந்த கோயில் இருக்கிற கவுந்தப்பாடி பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். கொங்கு நாட்டில் இருக்கிற 24 நாடுகளில் காஞ்சிக்கூவல் நாடு ஒரு நாடு. அந்த நாட்டில் பழமையான ஊர்கள் சில பல உண்டு. அதில் ஒன்று பார்த்திங்கன்னா காஞ்சி கோயில், அப்புறம் பாரியூர், அப்புறம் பெருந்தலையூர், அதில் கவுந்தப்பாடியும் வருதுங்க. அதாவது கமுந்தன் என்கிற சிற்றரசன் ஆண்டதால் இந்த ஊரை பார்த்திங்கன்னா கமுந்தன்பாடி அப்படின்னு அழைச்சிட்டு இருந்தாங்க அந்த காலத்தில். இந்த கமுந்தன்பாடி தான் பிற்காலத்தில் மருவி கவுந்தப்பாடியாக மாறிச்சுங்க. இப்பேற்பட்ட இந்த ஊரில் பார்த்திங்கன்னா இந்த சிவபெருமான் குடிகொண்டிருக்கிறார். அற்புத ஆலயம். இந்த ஆலயத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் வந்து தரிசனம் பண்ணி பாருங்கள். அற்புதமான ஆலயம். இந்த சிவபெருமானை பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்குது. சேவூர், அவினாசி, அபிஷேகபுரம் போல் இந்த சிவன் கோயிலும் பார்த்திங்கன்னா அதிக சக்தி வாய்ந்தவர். இந்த சிவனையும் பார்த்திங்கன்னா மறுபடியும் பார்க்கலான்னு தோணும். அவ்வளோ அற்புதமான சிவலிங்கம். இந்த கோயிலுக்கு எல்லோரும் வந்து கண்டிப்பாக இந்த கும்பாபிஷேகத்துக்கு எல்லோரும் வரணும். அற்புதமான இந்த திருக்கோயிலோட தரிசனங்கள் எல்லாத்துக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம சேனலில் இந்த கோயிலை அப்லோட் பண்ணியிருக்கிறேங்க. இந்த கும்பாபிஷேகத்துக்கு எல்லோரும் வாங்க, இந்த சிவபெருமானோட அருளை பெறுங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா இப்போ மண்டபத்துலலாம் கலர் அடிக்கிற பணியெல்லாம் முடிஞ்சு இப்போ தயாராகிட்டு இருக்குதுங்க கும்பாபிஷேகத்துக்காக. யாகசாலையெல்லாம் இப்போ போடப்பட்டுட்டு இருக்குதுங்க.
வருகிற புரட்டாசி மாதம் 31ஆம் தேதி வியாழக்கிழமை 17/10/2024 அன்று இத்திருக்கோயிலில் மகா கும்பாபிஷேகமானது சீரோடும் சிறப்போடும் நடைபெறவுள்ளது. அனைவரும் வருக, சிவபெருமானின் அருள் பெறுக. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானை போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. Please subscribe my channel, support me. இந்த மாதிரி இன்னும் பல ஆலயங்களை நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். தொடர்ந்து என்னோடய சேனலை வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. வண்டக கொங்கில் வளர் கவுந்தப்பாடி உறைவார் கண்ட பெருமந்திரமே மூவர் பாடலாக் கண்டார். விண்ட நீள் நெடுங்கண்ணி வாம பாகத்து கொண்டார் அண்டம் முழுதுடையார் அடியினை பணிவோம்.